மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடைந்துள்ள மனித இனத்திற்கு கிடைக்காதது மன அமைதி ஒன்றுதான். எனவே இன்றைய இன்றியமையாத தேவை தனி மனித அமைதிதான். மனிதன் மயக்க நிலையிலிருந்து விழிப்புக்கு வந்தால்தான் அமைதி அடைய முடியும். இயற்கையின் கட்டளையை சிரமேற்கொண்டு மனித குலத்தின் மீது மாறாத அன்பு வைத்திருப்பவன் இறைவன் மட்டும்தான். மாறி கைமாறு கருதியா நீரை பொழிகிறது, அதுபோலவே இறைவனும். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். உலக வரைபடத்தில் இந்திய துணைக்கண்டமே புண்ணிய பூமியாக சிறப்பிக்கப்படுகிறது. அதிலும் தென்னகமே ஞான பூமியாக கருதப்படுகிறது. இங்கேதான் ஏராளமான கோவில்கள், ஏராளமான தெய்வ திருவிளையாடல்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. அவற்றை பார்க்கும் வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம், என்ன சிறப்பு என்று பார்க்கலாமா?
இறைவன் கைலாயத்திலிருந்து இப்பூவுலகில் கடுந்தவம் புரிந்த காமாட்சி அம்மனுக்கு காட்சி தர வந்தார். வரும் வழியிலேயே சுக்கிர முனிவர் உள்ளன்போடு சிவனை வழிபடுவது அறியவே அவர் முன் தோன்றி அருள் புரிந்து சுக்கிர முனிவருக்குப் பார்வையை கொடுத்தார். உன் தவ வலிமையை மெச்சி இன்று முதல் உன் பெயராலேயே நான் இவ்விடத்தில் விளங்குவேன் என்று கூறினார் சிவபெருமான். எனவே இங்குள்ள இறைவனுக்கு சுக்ரீஸ்வரர், பார்க்கேஸ்வரர், வெள்ளீஸ்வரர் என்று பெயர்கள் ஏற்பட்டன. எளியோர்க்கும் கடுந்தவம் முனைவோர்க்கும் காட்சி தரும் இறைவன் அம்மையை மட்டும் காஞ்சிபுரத்து வந்து தவத்தை தொடர்வாய் என்று கூறி மறைந்தார். சுக்கிரமுனிவர் வழிபட்ட வெள்ளீஸ்வரரை அம்மை வழிபட்டாள், தவம் செய்தாள், காஞ்சிபுரம் ஏகினாள் என்பது தலவரலாறு. பஞ்சமூர்த்தி கோபுரமாக காட்சி தரும் கோபுரத்தை கடந்து உள்ளே நுழைந்தால் பெரிய பலிபீடம் இருக்கிறது. பலிபீடத்தை தாண்டிச் சென்றால் நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. நந்தி பீடம் முன்பு காமாட்சி அம்மன் இறைவனை வழிபட்டதன் அடையாளமாக அம்மனின் திருவடிகளை இன்றும் காணலாம். மேலும் இந்த இடத்தில் தினமும் அம்மன் வந்து இறைவனை வழிபடுவதாக ஐதீகம். திருக்கோயில் வெளிப்பிரகாரத்தில் சித்தி விநாயகர் சன்னதி, காசி விசுவநாத சன்னதி, சுப்பிரமணியர் சன்னதி, நவக்கிரக சன்னதி, கங்காதீஸ்வரர் சன்னதி ஆகியவை ஆகம விதிப்படி அமைந்துள்ளன.
திருக்கடையூரில் இருக்கும் காலசம்ஹார மூர்த்தி இத்திருத்தலத்தில் பாலாம்பிகை அம்மையுடன் தனிச்சன்னதியில் காட்சியளிக்கிறார். திருக்கடையூர் செல்ல முடியாதவர்கள் இங்குள்ள காலசம்ஹார மூர்த்தி பாலாம்பிகையை வழிபடலாம். வெளிப்பிரகார கோஷ்டத்தில் விநாயகர் இருக்கிறார், தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். இந்த தட்சிணாமூர்த்தியின் திருவடியில் முயலகன் நமக்கு வலமாக தலைதூக்கி படுத்திருப்பது சிறப்பு. பின்புற கோஷ்டத்தில் லிங்கோத்பவர் காட்சியளிக்கிறார். வடக்கு பிரகார கோஷ்டத்தில் ஆதி துர்க்கை சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. எல்லா கோயில்களிலும் மகிஷனை மாய்த்து வந்த திருக்கோலத்தில் தான் காட்சியளிப்பார். ஆனால் இங்கே மகிஷன் இல்லாமல் நின்ற திருக்கோலத்தில் சாந்தமான சொரூபத்துடன் காணப்படுகிறார். மகிஷனுடன் போர் நடப்பதற்கு முன் இத்துர்க்கை அம்மனின் கையில் பிரயோக சக்கரமும் மற்றொரு கையில் சங்கும் காணப்படுகிறது. இந்த ஆதி துர்க்கை விஷ்ணு துர்க்கை என்றும் அழைக்கப்படுகிறார். வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலில் சுவாமி சன்னதி வாயிலில் இருபுறமும் துவார பாலகர்கள் இல்லை. மாறாக இருபுறமும் விநாயகரும் வள்ளி தெய்வானை உடனுரை முருகப்பெருமானும் காட்சி தருகிறார்கள். இந்த வள்ளி தெய்வானை முருகன் விக்கிரகம் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. சன்னதிக்கு இடப்புறம் விவசாய விநாயகர் காட்சி அளிக்கிறார். விநாயகரின் கரத்தில் மோதகம் இருப்பதைத்தான் எல்லா ஆலயங்களிலும் காண முடியும். ஆனால் இந்த ஆலயத்து விநாயகர் மாங்கனி ஒன்றை தம் கரத்தில் ஏந்தி உள்ளார். இதேபோல் இடது மேற்கரத்தில் பாசக்கயிறைத்தான் எல்லா ஆலயங்களிலும் விநாயகர் வைத்திருப்பார். ஆனால் இந்த ஆலயத்து விநாயகர் நெற்கதிரை வைத்திருக்கிறார். எனவேதான் இவர் விவசாய விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார்.
உள்ளேயே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் சிலைகள் மூலவராக இருக்கின்றார்கள். உற்சவ மூர்த்திகள் அலங்கார தோரணையுடன் அருள் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்வெட்டு சான்றுகளின்படி இக்கோயில் மூன்றாம் நந்திவர்மன் காலமான கிபி 844 முதல் 866 வரை பல்லவ மன்னனின் 17வது ஆட்சியாண்டில் உருவானதாக தெரிய வருகிறது. கல்வெட்டின்படி இக்கோயில் திருவெள்ளிக்கீழ் மேயநாயனார் என்றும் சுவாமி பெயர் மகாதேவன் என்றும் குறிக்கப்படுகிறது. காமிக ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெற்று வரும் இத்திருக்கோயிலுக்கு வந்து வெள்ளீஸ்வரரை வழிபட்டு வணங்கினால் மனக்குறைகள் நீங்கி சுகம் பெறலாம், சுக்கிரதோஷம் விலகி சுபம் காணலாம் என்பது அடியவர்களின் நம்பிக்கை.
வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் காலத்தை விட நாம் மிக வேகமாக ஓட வேண்டியிருக்கிறது. ஓட்டத்தின் பாதையில் உண்மைகளை ஒதுக்கிவிட்டு ஓடுவதால் தான் வழியெங்கும் பிரச்சனைகள். உண்மைகளை மறக்காமல் இருப்பதற்காகவே திருமுறைகள் எழுந்தன. ஒவ்வொரு திருமுறை சொல்லும் நமக்கு உண்மையை வலியுறுத்துகின்றது, அறத்தை போதிக்கின்றது. இனி ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடியது நமது ஆரோக்கியத்திற்கு நமது முன்னோர்கள் சொன்ன அற்புதமான வழிமுறைகள். இப்படியெல்லாம் இன்று நடக்குமா, செய்ய முடியுமா என்று யாரும் சந்தேகப்பட வேண்டாம். நம்மால் செய்யக்கூடியதை நமது முன்னோர்கள் சாதித்ததைத்தான் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். கையாள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் புதன் இடம், ஒள்ளிய மந்தன் இரவி செவ்வாய் வலம், வள்ளிய பொன்னே வளரும் பிறை இடம், தெள்ளிய தேய்பிறைதான் வலம் ஆமே என்பது திருமூலருடைய அற்புதமான பாடல். இந்த மூச்சுக்காற்று சொல்கின்றோம் அல்லவா, மூச்சுக்காற்று அது இஷ்டப்படி போயிட்டுருக்கு, இஷ்டப்படி. இதனுடைய வழிவகைகளை ஏற்கனவே திருமூலர் எவ்வாறெல்லாம் சொல்லி இருக்கின்றார் என்று பார்த்தோம். இன்று அவர் சொல்லக்கூடியது இடைக்கலை பிங்கலை. இது முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் புதன் இடம். வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை, இந்த மூன்று கிழமைகளிலும் இதை வாரசரம் என்று சொல்வார்கள்.
வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாட்களிலும் இந்த மூச்சுக்காற்று இந்த பக்கம்தான், இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் இடதுகை பக்கம், எடைகலை என்பார்கள். இதற்கு பிற்பாடு ஒள்ளிய மந்தன் இரவி செவ்வாய் வலம் பிங்கலை என்று சொல்கின்றோம் அல்லவா, வலதுகை புறமாக உள்ளது இது. அதாவது சனிக்கிழமை, அதற்கு அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அந்த 3 நாட்களில் இந்த புறமாக வர வேண்டும், இந்த புறமாக. இப்பொழுது ஒரு சந்தேகம் வரலாம் நமக்கு, வியாழக்கிழமையை சொல்லவில்லையே என்று ஒரு எண்ணம் வருகின்றதல்லவா? வியாழக்கிழமைகளில் 2 கூறுகள் உண்டு, 2 கூறுகள். வள்ளிய பொன்னே வளரும் பிறை இடம், வளரும் பிறை என்றால் வளர்பிறை என்று சொல்கின்றோம் அல்லவா? அந்த வளர்பிறை நாட்களில் வியாழக்கிழமை அன்று, வளர்பிறை என்றால் ஒன்றும் நாம் கஷ்டப்படவே வேண்டாம். அமாவாசைக்கு பிற்பாடு வரக்கூடிய நாட்கள் வளர்பிறை, வளர்பிறை என்பது. அதே போல தேய்பிறை என்பது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் இருக்கின்றனவே, அவை தேய்பிறைகள். வள்ளிய பொன்னே வளரும் பிறை இடம், அதாவது வியாழக்கிழமைகளில் வளர்பிறையாக இருந்தால் இடதுகை புறமாக அந்த மூச்சுக்காற்று இப்படி வர வேண்டும், இப்படி இப்படி. அதன் பிற்பாடு தெள்ளிய தேய்பிறை தான். தேய்பிறை நாட்களாக இருந்தால் வியாழக்கிழமைகளில் மூச்சுக்காற்று வலம் காமே இந்த புறம் வர வேண்டும். மானிட வாழ்க்கையே இந்த காற்றை வைத்துத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது, நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை நம் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டால், நம் கட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டால் என்றென்றும் ஆரோக்கியமாக இருக்கலாம். அவைகள் போக்கில் நாம் போய்விட்டால் ஆரோக்கியமும் போய்விடும், வாழ்நாளும் போய்விடும். இதைத்தான் அங்கே திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பதைப் போல வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை ஆகிய 3 நாட்களிலும் மூச்சுக்காற்று சுவாசம் சொல்கின்றோமே, இந்த புறம்தான் வர வேண்டும். மற்ற நாட்களில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஆகிய 3 நாட்களில் வலதுபுறமாக வர வேண்டும். இதை யோக சாஸ்திர நூல்களில் ஔவையார் முதலானவர்கள் இடைக்கலை பிங்கலை என்பார்கள். இந்த 6 நாட்களையும் சொன்ன அதே திருமூலர் வளர்பிறையாக இருந்தால், அதாவது அமாவாசைக்கு பிற்பாடு வரக்கூடிய நாட்களாக இருந்தால் வியாழக்கிழமை அன்று இந்த புறமாக வர வேண்டும்.
அதே தேய்பிறையாக இருந்தால் இப்படி வலதுகைப்புறமாக வர வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். இதை செய்ய முடியுமா, அனுபவத்தில் கொண்டு வர முடியுமா என்று சந்தேகப்படவே வேண்டாம். அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் அல்லவா, practical is better than theoretical என்று. அதே போல வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று அங்கே வள்ளுவரும் இதை அனுபவத்தில் கொண்டு வருவதற்கு, வாலறிவன்னா அனுபவ அறிவு என்பது பொருள் அங்கே. அப்படி நாம் செய்தால் என்றென்றும் அந்த பிராணாயாமம் என்பார்கள், அதை செய்தோம் என்றால் திருமூலர் சொன்னபடி நாம் எல்லோரும் என்றென்றும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியம் என்பதே குறைவற்ற செல்வம். அதை அடைய எல்லோரும் முயற்சி செய்வோமாக.
திருமுறை பாடலுக்கு PN Parasuraman சொன்ன விளக்கம் வாழ்வுக்கு வெளிச்சம் தரும் வகையில் அமைந்திருந்தது இல்லையா? இனி ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் இந்த திருவிழா காலங்களில் உற்சவங்கள் என்று சொல்கின்றோம் அல்லவா, அவைகளில் சூரிய பிரபை, சந்திர பிரபை, அதன் பிற்பாடு அதிகார நந்தி, அதன் பிறகு இந்த பாம்பு நாகம் என்று சொல்கின்றார்களே, இந்த வாகனங்களில் இறைவன் எழுந்து அருள்வான். இவைகள் என்ன சொல்ல வருகின்றன என்பதை பார்க்கப் போகின்றோம். சூரிய பிரபையும் சந்திர பிரபையும் நமக்கு விளக்கக்கூடிய உண்மை, சூரியனாகவும் அங்கே சந்திரனாகவும் இருந்து ஒளி வீசிக் கொண்டிருப்பவன் இறைவன் என்பதோடு மட்டும் அல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு மனிதர்களும், மனிதர்கள் மட்டுமல்ல ஜீவராசிகளும் உயிர் வாழ வேண்டும் என்றால் இந்த சூரியனும் சந்திரனும் கண்டிப்பாக தேவை. காரணம், இந்த சூரியன் சந்திரன் இல்லாவிட்டால் உயிர்க்குலங்கள் வாழ முடியாது. அதன் காரணமாகத்தான் தைத்திருநாள் என்று சூரியனுக்கு நன்றி கடனாக நாம் ஒரு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதுபோல சந்திரனுக்கு செய்வது இதே போல சித்ரா பௌர்ணமி என்று. இதெல்லாம் மேலோட்டமாக ஏதோ வழிபாடு என்று மட்டும் நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. சூரியன் இல்லாவிட்டால் மழை என்பதே கிடையாது, நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. சூரியன் இல்லாவிட்டால் நமக்கு வேண்டிய வெப்பம் கிடைக்காது. வெப்பம் இல்லாவிட்டால் போய்விட்டதல்லவா? ஒரு சாதாரண பேருந்தோ அல்லது தொடர் வண்டியோ எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு உண்டான ஒரு எண்ணெயோ எதையோ ஒற்றி அதை சூடாக்கினால்தானே அது இயங்குகின்றது. அதுபோல எல்லோரும் எல்லாம் இயங்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வெப்பம் தேவை. அப்ப சந்திரன் எதற்காக என்றால் வேறு எதற்காகவும் அல்ல, எல்லாவற்றிற்கும் ஒரு குளுமையும் தேவை. அது மட்டும் இல்லாமல் இன்றைய விஞ்ஞானமும் சொல்லக்கூடிய தகவல், சந்திரனுடைய ஒளியின் காரணமாகத்தான் பல பல மூலிகைகள், அது எந்த மூலிகை மட்டும் இல்லை, நாம் உண்ணக்கூடிய அந்த கதிர்கள் சொல்கிறோமே, செடி கொடிகள், அவைகளிலும் சரி, சந்திரனுடைய அந்த ஒளிக்கற்றைகள் மூலமாகத்தான் அவைகளில் ஏராளமான சக்திகள் சேருகின்றன என்பது. அந்த சந்திரன் என்பது இல்லாவிட்டால் மருத்துவ குணம் மிக்க பலவிதமான ஒரு சக்தி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதை விளக்குவதற்காகத்தான் அங்கே சூரிய பிரபையும் சந்திர பிரபையும் அங்கே இறைவன் எழுந்தருளுகின்றான் அவற்றின் மீது. அடுத்தாவதாக அதிகார நந்தி என்பது பாச நீக்கம். பாச நீக்கம் எல்லாரும் எதிலையாவது கட்டதிலையோ அங்கேயோ இங்கேயோ நம்மை கட்டி போட்டு வைத்திருப்பதை போல இருக்கின்றதல்லவா? இதை நமக்கு விளக்குவதற்காகத்தான் விநாயகர் தன் கைகளில் பாசத்தையும் அங்குசத்தையும் ஏந்தி இருக்கின்றார் என்று விநாயகர் பிள்ளை தமிழ் பாடல்கள் மூலமாகவும் பார்த்தோம். ஆகவே அதிகார நந்தி என்பது பாச நீக்கத்தை குறிக்கக்கூடியது. அதன் பிறகு இறைவன் எழுந்து அருளி உலா வரக்கூடிய அந்த வாகனம் நாக வாகனம் என்று சொல்வார்கள், பாம்பு. இந்த பாம்பை பார்த்தாலே தெரியும், அது இருக்கிற இடமே தெரியாது, தெரியாது. அந்த நாகப்பாம்பிடம் அது எங்க இருக்கு? புத்து இருக்கலாம், புற்றிற்குள்ளும் அடியில் பதுங்கி இருக்கும். ஒருவேளை வெளியில் வந்தால் கூட பளிச்சென்று அது நம் முன்னால் வந்து நின்று நலமா விசாரிக்காது. அது புத்துக்குள்ள நுழையும் பொழுது விவரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், பாம்பு புத்துக்குள் நுழைகின்றது என்று பளிச்சுன்னு கையை விட்டு அது பிடிக்கக்கூடாது. புத்துக்குள்ள பாம்பு நுழைஞ்ச உடனே தலை படக்குன்னு இப்படி புத்து வாய் பக்கம் வந்துடும். கையை வச்சோம் தலை கீழே போகலை, இங்கே தான் இருக்கும் அப்படின்னு நுழைஞ்சு அதே வினாடியில் திரும்பிவிடும், போட்டுடும் போட்டுடும். தன்னை மறைத்து கொள்ளக்கூடியது, தேவைப்படும் பொழுது வெளிப்படுத்தக்கூடியது. இதைத்தான் மறைத்தல் என்று சொல்லக்கூடிய அந்த தகவலாக அங்கே நாகவாகனத்தின் மூலம் இறைவன் நமக்காக வெளிப்படுத்தினான். இதனுடைய தொடர்ச்சி இதே உற்சவங்களில் திருவிழாக்களில் மேல் பகுதிகள் என்ன சொல்கின்றன, என்ன வாகனங்கள் என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சி உங்களை பரவசப்படுத்தியிருக்கும், ஆனந்தப்படுத்தியிருக்கும் மற்றும் புதிய செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.